தமிழகத்தில் வெகுவாக வளர்க்கப்பட்டு வருகின்றது புதிதாக தொடங்கப்படுகின்ற பூங்காக்களில் சாலை ஓரங்களில் நீர்நிலைகளின் அருகில் இது வெகுவாக வளர்க்கப்பட்டு மரத்தில் கூடுகட்டாது இந்த மரத்தோட இலைய ஆடு மாடுகள் உண்ணாது தேனீக்கள் கூட இந்த மரத்தை அண்டாது அதீத வெப்பத்தை தாங்கக்கூடிய மரம் என்ற அடிப்படையில் அரபு நாடுகளில் வளர்க்கப்பட்டு வந்த இந்த மரங்கள் இப்பொழுது அங்கு தடை செய்யப்பட்டிருக்கின்றன இந்தியாவிலும் கூட பல மாநிலங்களில் இந்த மரங்கள் தடை செய்யப்பட்டிருக்கின்றன இந்த மரத்தின் மூலமாக ஒவ்வாமை ஏற்படும் ஆஸ்துமா அலர்ஜி போன்ற பிரச்சனைகள் ஏற்படும் என்று வல்லுநர்கள் குறிப்பிடுகின்றார்கள் மேலும் சுற்றுச்சூழலுக்கு மிகவும் ஆபத்தானது நிலத்தடி நீரை அதீதமாக உறிஞ்சக்கூடியது என்றும் இந்த மரம் அறியப்படுகின்றது ஏன் இப்படிப்பட்ட மரங்களை நாம் வெளிநாட்டில் இருந்து தெரிவித்து இதுபோன்ற பிரச்சனைகளை விலைக்கு வாங்க வேண்டும் ஒரு காலத்தில் இப்படிதான் கருவேல மரங்களை நாடு முழுவதும் பரப்பினோம் இன்று என்ன செய்வது என்று தெரியாமல் வெடிவி நின்று கொண்டிருக்கின்றோம் நம்முடைய வேப்ப மரத்தை அரச மரத்தை விட நமது விட சிறந்த மரம் இருக்கின்றதா அது எவ்வளவு நன்மை வயக்கக்கூடியது அது எவ்வளவு சுற்றுச்சூழலுக்கு உகந்தது மனித ஆரோக்கியத்திற்கு உகந்தது அவற்றையெல்லாம் விட்டுவிட்டு அழகிற்காக ஆடம்பரத்திற்காக நாம் ஏன் இது போன்ற செயலை செய்ய வேண்டும் இன்னும் சொல்வதானால் சென்னை திருச்சி கோயம்புத்தூர் போன்ற மாநகரங்களில் இது வெகுவாக வளர்க்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது திருச்சி மாவட்டத்திலே இதை வளர்ப்பதை நிறுத்த வேண்டும் புதிதாக மரங்களை நடுவதை தடை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு மாவட்ட ஆட்சியரை சந்தித்து இது குறித்து புகார் மனுவினை அளிக்கவிருக்கின்றோம் அன்பு தமிழ்ச் சொந்தங்களே இந்த உலகம் நம் கைகளில் மிக அழகாக கொடுக்கப்பட்டது நமது முன்னோர்களாம் ஆனால் நாம் இன்று அதை கீழழித்துக் கொண்டிருக்கின்றோம் தக்கா தகவலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும் என்கின்றது வள்ளம் அந்த விதத்தில் நம்முடைய எதிர்கால தலைமுறையினருக்கு அறிவார்ந்த சமுதாயத்தை ஆரோக்கியமான சமுதாயத்தை அழகார்ந்த சமுதாயத்தை விட்டுச் செல் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம் தமிழனாய் பிறந்தேன் என்ற பெருமையுடன் விஜய் செய்தார்கள்